குண்டு மல்லிகை சிறுகதை. ஆசிரியர் ராமநாதன் அவர்கள். பிச்சுமணியின் கோபத்தைக் கண்டு ஜெகநாதன் பயந்து விடவில்லை. அவர் சாவதானமாக, வெளியூர் காற்று உன் தாத்தாவின் உடம்புக்கு நல்லது, உலக அனுபவம் உன் அறிவுக்கு நல்லது, தீர்த்த யாத்திரையின் புண்ணியம் உங்கள் பரம்பரைக்கே நல்லது என்றார். இல்லை, உமக்குத்தான் ரொம்ப நல்லது என்று நினைக்கிறீர். ஆனால் என்னதான் தந்திரமாக குயுத்தி சூழ்ச்சி திட்டங்கள் போட்டாலும் அவை கடைசி வரையிலும் பலித்து விடாது. உதாரணமாக, என்னை வெளியூருக்கு விரட்டுவதால் உமக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்கப் போவது இல்லை. தம்பி, என்ன சொல்லுகிறாய்? புரியவில்லையே. புரியவில்லையா என்று சீறி எழுந்த பிச்சுமணி, பெரிய அறிவாளியான உமக்கு புரியாமல் இருக்காதே. ஓய் டாக்டர், உம் வழியிலிருந்து என்னை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் என் தாத்தாவோடு என்னை வெளியூருக்கு இவ்வளவு அவசரமாக அனுப்புகிறீர். ஆனால் எந்த நோக்கத்தோடு என்னை அனுப்புகிறீரோ அந்த நோக்கத்தை நான் இல்லாத சமயத்தில் நீர் நிறைவேற்றிக் கொள்ள முயலக்கூடாது. இப்போது புரிகிறதா என்று கேட்டான். தம்பி, நீ ஏதோ என்னிடம் தகராறு செய்து கொள்ளவே வந்து இருக்கிறாய். என்னுடைய அபாரமான அறிவை கண்டு உனக்கு பொறாமை. உன்னுடைய இளமை உள்ளத்தையும் அதன் உணர்ச்சியையும் கண்டு எனக்கு பொறாமை. ஆகவே நம் இருவருக்கும் இடையே பகைமை இருப்பது இயற்கைதான். நம்முடைய குணதோஷங்களை பற்றி விளக்கம் கேட்க நான் வரவில்லை. ஓ, அது எனக்கு தெரியும். காதல் விஷயமாக பேச வந்திருக்கிறாய். ஆமாம், என் காதல் விஷயமாக பேசத்தான். தம்பி, நீ தாராளமாக காதலிக்கலாம். நீ மேஜருக்கு வெறும் பையன்தான் என்றாலும் 18 வயதை தாண்டி மேஜராகிவிட்ட பையன். எனக்கு வயது 18 அல்ல, 20 ஆகிறது. ஓ, அப்படியானால் நீ தாராளமாக காதலிக்கலாம். நான் உமாவை காதலிக்கிறேன். அந்த வாத்தியார் அம்மாவை தானே? அவள் உன்னை விட வயதில் மூத்தவள். நான் வயதை பொருட்படுத்தவில்லை. காதலில் எதையுமே பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் காதலுக்கு கண் இல்லை, காது இல்லை, வயதும் இல்லை. டாக்டர், நான் உமாவின் உள்ளத்தை காதலிக்கிறேன். உமாவையே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று பிச்சுமணி உணர்ச்சி உத்வேகத்தோடு கூவினான். தம்பி, கல்யாணமாகாத பெண்ணை யார் வேண்டுமானாலும் காதலிக்கலாம். அவளும் யாரையாவது ஒருவரை கல்யாணத்துக்கு தேர்ந்து எடுத்துக் கொள்ளலாம். டாக்டர், நான் உமாவை உயிருக்குயிராக காதலிக்கிறேன். உமா இல்லாவிட்டால் எனக்கு வாழ்க்கையே இல்லை, உலகம் இல்லை என்றே தீர்மானித்திருக்கிறேன். உமாவுக்காக நான் எதையுமே செய்ய துணிவேன். தம்பி, நீ அவ்வளவு தீவிரமாக உமாவை ஏன் காதலிக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். காதலில் பல ரகங்கள் உண்டு. ஒவ்வொரு பெண்ணிடம் ஒவ்வொரு ஆடவன் ஒவ்வொரு ரகத்தை எதிர்பார்ப்பான்.
இன்னொருவன் தன் பிரதிபலிப்பையோ தன் அறிவின் ரசனையோ தன் காதலியிடம் எதிர்பார்ப்பான். தனக்கு மதிமந்திரி போல ஆலோசனை சொல்லும் புத்தி சாமர்த்தியத்தையோ, தனக்கு வேலைக்காரி போல பணிவிடை செய்யும் பணி உடைமையையோ, சாகசக்காரி போல சிரித்து பேசி தன்னை மயக்கும் சரசங்களையும் வேறு ஒருவன் விரும்புவான். தன்னை துன்புறுத்தி அதிலே அலாதியான இன்பம் காணும் ஒருவித முரட்டுத்தனத்தை கூட தன் காதலியிடம் ஒருவன் ரசிப்பான், இச்சிப்பான். இன்னொருவன் தன் காதலியை தன்னையும் விட மேலானவளாக கருதி அதிக மதிப்பு கொண்டு அவள் தன்னிடம் ஒருவித தாய் அன்புடன் அளவில்லாத பரிவு காட்டி தன்னை ஒரு குழந்தையைப் போலவே வைத்து விளையாட வேண்டும் என்று ஏங்கி தவிப்பான். இந்த கடைசி ரகத்தை ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ் என்னும் ஒருவித மாத்ரு மோகம் என்று சிந்தனையாளர்கள் பிராய்டு தம் ஆராய்ச்சிகளில் குறிப்பிடுகிறார். தம்பி, இவ்வாறான மாறுபாடான மனநிலைகளின் காரணமாக தோழமை காதல், தன்மோக காதல், அகந்தை காதல், அறிவு காதல், எஜமான காதல், சாகச காதல், முரட்டு காதல், தாய்மை காதல், குழந்தைமை காதல் என்றெல்லாம் இன்னும் பல ரகங்கள் உண்டு. தம்பி, நீ உமாவின் மீது ஒருவித தாய்மை காதல் கொண்டிருக்கிறாய். உமா உன்னிடம் குழந்தைமை காதல் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். நானோ தோழமை காதல் தான் வாழ்க்கைக்கு தேவையானது என்று பெரிதாக மதிக்கிறேன். இதுதான் இப்போது நம் விவாதத்துக்குரிய விஷயம் இல்லையா? டாக்டர், உம்முடைய விவாதங்களோ தத்துவ விளக்கங்களோ எதுவுமே எனக்கு வேண்டாம். உமா சம்பந்தமாக என் விஷயத்தில் நீர் தலையிடவே கூடாது என்று உம்மை எச்சரிக்கவே வந்தேன். உன் காதல் விஷயத்தில் என்னை ஒரு எதிரியாகவும் போட்டிக்காரனாகவும் பாவிக்கிறாய். ஆமாம், உன் உள்ளத்திலே அளவில்லாத பொறாமை மூண்டு இருக்கிறது. அதனால் அர்த்த ராத்திரியில் என்னை பயமுறுத்த வந்து இருக்கிறாய். ஆனால் தம்பி, உமாவின் விஷயமாக நான் ஏதாவது உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ கெஞ்சி அழுது இருந்தாலாவது அர்த்தம் உண்டு. காதலுக்காக உம்மிடம் நான் பிச்சை கேட்கப் போவதில்லை டாக்டர். ஆனால் நான் இல்லாத சமயத்தில் நீர் ஏதாவது குயுத்தியான திட்டம் போட நினைத்திருந்தால் அந்த நோக்கத்தை கைவிட்டு விட வேண்டும் என்றுதான் சொல்லுகிறேன். ஏனென்றால் உம்மால் தான் என் தாத்தாவோடு போகப் போகிறேன். நான் திரும்பி வரும் வரையிலும் உமா விஷயத்தில் நீர் அணு அளவு கூட முன்னேறக்கூடாது. இந்த வாக்குறுதியை நீர் கொடுக்க வேண்டும். அதை நீர் மீறவும் கூடாது. தம்பி, உன் நிபந்தனைகளுக்கெல்லாம் நான் கட்டுப்படாவிட்டால் உம்மை கொலை செய்து விடுவேன் என்று கூவிய பிச்சுமணி ஆக்ரோஷமாக தன் பற்களை நர நரவென்று கடித்தான். தம்பி, நீ அவ்வளவு சுலபத்தில் கொலைகாரனாக மாறிவிட முடியாது. டாக்டர், நான் கூறும் நிபந்தனைகளுக்கு என்ன பதில் கூறுகிறீர்? தம்பி, இரவில் தூங்க வேண்டிய நேரத்தை அனாவசியமாக வீணாக்காதே. பேசாமல் வீட்டில் போய் தூங்கு. காலையில் எழுந்ததும் இப்போதைய உன் அசட்டுத்தனமெல்லாம் ஒருவேளை உனக்கே தெரிந்து உன் புத்தி தெளிவடையலாம். இதுதான் உன் முடிவா?
ஆமாம், பொறாமை வளரட்டும், ஏனென்றால் அதுதான் காதலின் வளர்ச்சிக்கு வளமான உரம் என்று டாக்டர் ஜெகநாதன் சிரித்தார். டாக்டர், கடைசி தடவையாக கேட்கிறேன். யமனையே எதிர்த்து போராடும் டாக்டர் ஜெகநாதன் சிறு பிள்ளைத்தனமான மிரட்டல்களுக்கெல்லாம் அசையவே மாட்டான். அதற்கு மேல் பிச்சுமணியால் பொறுக்கவே முடியவில்லை. மிதியுண்டு கட்டவிழ்த்து விடப்பட்ட காட்டு மிருகம் போல குபீரென்று டாக்டரை நோக்கி பாய்ந்து அவரை தாக்க முயன்றான். டாக்டர் ஜெகநாதனும் தற்காப்புக்காக அவனோடு போராட வேண்டி இருந்தது. இருவரும் அதிமூர்க்கமாக சண்டையிட்டார்கள். பிச்சுமணியின் நெற்றியில் நகக்கீறல்கள் விழுந்து அதிலே எரிவுடன் இரத்த கசிவை உணர்ந்ததும் அவன் இன்னும் ஆவேசமாக போர் வெறி கொண்டு அப்படியே டாக்டரை பிடித்து தள்ளினான். டாக்டர் சுழன்று தடுமாறி ஒரு மேஜையின் மீது மோதுண்டு பொத்தென்று கீழே விழுந்தார். ஆ என்ற ஒரு அலறலுடன் அவர் குரலும் அடங்கிவிட்டது. அதன் பிறகு ஒரு வினாடி ஆயிற்று, 2 வினாடி ஆயிற்று. டாக்டர் ஜெகநாதன் விழுந்து கிடந்த இடத்திலிருந்து அசையவே இல்லை. பேச்சு மூச்சு தெரியாமல் அவருடைய உடல் உணர்வற்ற சவம் போல கிடந்தது. பிச்சுமணி திடுக்கிட்டான். தன் கண் எதிரே ஒரு மரணத்தை காணும் பயங்கரமான பீதி அவனை பீடித்து கொண்டது. மறுபடியும் டாக்டர் ஜெகநாதன் சுய உணர்வு பெற்று கண் விழித்து பார்த்தபோது தம் முகத்திலே தண்ணீர் தெளிக்கப்பட்டு வழிவதையும் தம் முன் ஒரு கண்ணாடி டம்ளரை நீட்டிய வண்ணம் பிச்சுமணி குனிந்து நின்று பார்த்து கொண்டு இருப்பதையும் உணர்ந்தார். ஆனால் பிச்சுமணியின் முகபாவம் இப்போது அடியோடு மாறி போயிருந்தது. அவனுடைய பசுமையான முகத்திலே பேய்த்தனமான ஒரு பீதியின் சவக்களை படிந்து இருந்தது. கண்ணாடி டம்ளரை பிடித்து இருந்த அவனுடைய கை வெடவெடவென்று ஆடியது. உடலெல்லாம் நடுங்கிக் கொண்டே இருந்தது. அவனுடைய கையிலிருந்து விழுந்து விடுவது போல தத்தளித்த கண்ணாடி டம்ளரை டாக்டர் ஜெகநாதன் மெல்ல வாங்கி அதில் உள்ள நீரை அருந்தினார். அப்போது பிச்சுமணியின் நிலைதான் அதிக கவலைக்கிடமானதாக அவருக்கு தோன்றியது. உடம்பிலே சிறு நக கீறல்களை தவிர காயங்கள் ஏதும் இல்லை என்றாலும் நெஞ்சிலே ஏதோ ஒரு திகில் அடித்தது போலவும் அந்த ஜுர வேகத்தில் எந்த கணமும் மயங்கி சுருண்டு விழுந்து விடுவான் போலவும் தோன்றியது. உடனே டாக்டர் ஜெகநாதன் விருட்டென்று எழுந்து பிச்சுமணியை தூக்கி பிடித்து ஒரு சோஃபாவிலே உட்கார வைத்துவிட்டு மருந்து மாத்திரையையும் ஒரு டம்ளர் தண்ணீரும் கொண்டு வந்து கொடுத்த, இதை சாப்பிடு பிச்சுமணி என்று கட்டளையிட்டார். அவரை ஏறிட்டு பார்க்காமலே பிச்சுமணி அவற்றை வாங்கி மௌனமாக சாப்பிட்டான். அவன் உள்ளத்திலே குடிகொண்டிருந்த சைத்தான் ஆக்ரோஷ வெறி, அகம்பாவம் எல்லாமே போய்விட்டன. ஆளை உடைந்து முற்றிலும் நிலை குலைந்தவன் போலவே காணப்பட்டான். அவனை டாக்டர் ஜெகநாதன் கூர்ந்து பார்த்தபடி, உனக்கு என்ன நேர்ந்தது பிச்சுமணி என்று கேட்டார்.
ஒன்றுமில்லை, நீங்கள் செத்து போய் விட்டீர்களோ என்று நினைத்தேன் என்று சொல்லிவிட்டு தன் முகத்தை இரு கைகளாலும் பொத்திக்கொண்டு விம்மினான். அவ்வளவுதானே, கவலைப்படாதே, நான் அவ்வளவு சுலபத்தில் சாக மாட்டேன். நீ நிம்மதியாக வீட்டுக்கு போய் படுத்து தூங்கு. டாக்டர், டாக்டர், உங்களுக்கு காயம் ஏதும்? ம்ஹும். சில கணம் மூச்சையே தவிர எனக்கு ஊமை காயம் கூட படவில்லை. அது வரைக்கும் உனக்கு thanks என்று புன்முறுவல் பூத்தார். சுவர் கடிகாரத்தில் மணி 2 அடித்தது. டாக்டர், நான் வந்து உங்களை தாக்கினேன் என்ற விஷயத்தை உமாவிடம் மட்டுமல்ல வேறு யாரிடமும் சொல்ல மாட்டேன். ஒரு சின்ன பையன் வந்து என்னை பயமுறுத்தி தாக்கினான் என்றால் அது என் பெருமைக்கல்லவா இழுக்கு என்று ஜெகநாதன் சிரித்தார். பிச்சுமணி ஒரு கணம் மௌனமாக நின்றான். பிறகு டாக்டரின் முகத்தை திரும்பி கூட பாராமல் மௌனமாகவே வெளியேறி சென்றான். சில கணங்களில் அவன் தன் பேபி காரை வேகமாக கிளப்பி செல்லும் சப்த ஜாலங்களும் கேட்டன. மடையன், ஆனால் உணர்ச்சிகரமான வாலிபன், மிகவும் உணர்ச்சிகரமான வாலிபன் என்று டாக்டர் ஜெகநாதன் ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு மறுபடியும் தம் இலக்கிய உலகத்துக்கு திரும்பி நோட்டு புஸ்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு காதலும் பொறாமையும் என்ற தலைப்பின் கீழ் மனோதத்துவ குறிப்புகளை வரைய ஆரம்பித்தார். அன்பானவர்களே, ராமநாதன் அவர்கள் எழுதிய குண்டு மல்லிகை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.